அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைய தினம் ட்விட்டர் முழுக்க களமிறங்கும் காளியம்மாள் அப்படின்ற ஒரு தலைப்பை நம்ம அதிகப்படியாக பார்த்திருப்போம். இதற்கு பின்னணியில என்னென்ன காரியங்கள் இருக்கு அப்படின்றத இந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ட்விட்டர் முழுக்க இன்றைய தினம் அதிகமாக ஷேர் செய்யப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, களமிறங்க போகும் காளியம்மாள் அப்படின்ற ஒரு தலைப்புல அதிகமாக நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த போஸ்ட் எதனால அதிகப்படியாக போடப்பட்டிருக்கு அப்படின்னா, காளியம்மாள் மீண்டும் கட்சியில இணைய போறாங்களா அல்லது தனியாக கட்சி துவங்க போறாங்களா அப்படின்ற ஒரு முழு விவரம் இப்போ வரைக்கும் கிடைக்காம தான் இருந்துட்டு இருக்கு. ஆனா காளியம்மாளுடைய ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக இந்த ஒரு போஸ்டை ஷேர் செஞ்சதற்கு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு விஷயத்தை காளியம்மாள் புதிதாக பண்ண போறாங்க அப்படின்ற நோக்கிலையும், ஒருவேளை நாம் தமிழர் கட்சியில மீண்டும் இணைவதோ அல்லது தனியாக கட்சி துவங்க போறாங்களா அல்லது வேறு கட்சியில இணைய போறாங்களா அப்படின்ற எந்த விஷயத்தையுமே குறிப்பிடாம தான் இந்த ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காங்க. மக்களுக்கு ஒரு பெரிய ஆர்வத்தை தூண்டணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. திரைப்படங்களை எப்படி ட்ரைலர் டீசர் அப்படின்னு வெளியிட்டு மக்களுக்கு ஆர்வத்தை அதிகப்படுத்துவாங்களோ அதே மாதிரி யுத்தியை தான் பார்த்தீங்கன்னா காளியம்மாளுடைய ஆதரவாளர்கள் இந்த விஷயத்திலையும் பயன்படுத்தியிருக்காங்க. காளியம்மாளுக்கு தமிழ்நாடு முழுக்க ஆதரவுகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்க கட்சியிலிருந்து விலகிய பிறகு அடுத்து காளியம்மாள் என்ன பண்ண போறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காகவே மக்கள் அதிக அளவில் ஆர்வமும் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில மீண்டும் காளியம்மாள் இணையணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் காளியம்மாள் கட்சியிலிருந்து போயிட்டாங்க இனிமே அவங்களை கட்சிக்குள்ள இணைக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஒரு பக்கமும், கட்சிக்கு எது நல்லதோ அது நடந்தா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மூன்று தரப்பினர் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில இருந்துட்டு இருக்காங்க. இவங்க அனைவருமே சேர்ந்து பெரும்பாலான முடிவுகளை ஒன்றாக எடுக்கும் நிலையில கலந்தாய்வு கூட்டத்தில் அதிகப்படியாக சீமானிடம் வச்ச கோரிக்கையே காளியம்மாளை கட்சியில இணைய வைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். இது சம்பந்தமாக சீமான் ஏற்கனவே காளியம்மாளை சந்திக்க போறாரு அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகிய நிலையில இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் நடக்காம தான் இருந்துட்டு இருக்கு. எதனால காளியம்மாளை சீமான் சந்திக்க மறுக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்த செய்தியாளர்கள் சந்திப்பிலே சொல்லுவாரு அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில சாட்டை துரைமுருகன் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை பகிர்ந்திருந்தாரு. அதாவது காளியம்மாள் சீமானுக்கு பிடிக்காத பல விஷயங்களை பண்ணிய காரணத்தினாலையும், இன்னொரு பக்கம் இதுக்கப்புறம் இருவருமே சந்திக்கிறது அப்படின்றது தேவையற்ற ஒரு விஷயம் அப்படின்ற காரணத்தினாலையும் தான் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்திற்கு சம்மதம் தெரிவிக்காம இருந்திருக்காரு அப்படின்றது தெரிய வருது. மேலும் காளியம்மாளுடைய ஆதரவாளர்கள் பரப்பி இருக்கக்கூடிய இந்த ஒரு போஸ்ட் எந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.